Hi hello everyone, அனைவருக்கும் ஒரு மிகப்பெரிய வணக்கங்கள். Welcome to Adda twenty four seven Tamil. நான் தான் அருணன் பேசிட்டு இருக்கேன். ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் என்னோட ஆடியோ மற்றும் வீடியோ உங்க எல்லாருக்குமே கிளியரா இருக்கா அப்படின்றத மறக்காம கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. ஸோ அனைவருக்கும் வணக்கம் வணக்கம் வணக்கம்பா. ஸோ ஸ்டார்ட் பண்ணிடலாமா? இன்னைக்கான செஷன் நம்ம ஸ்டார்ட் பண்ணிடலாமாப்பா? இன்னைக்கான செஷன் நம்ம ஸ்டார்ட் பண்ணிடலாமா? ஒரே கமெண்ட் மட்டும் தட்டி விடுங்க பார்க்கலாம். ஓகே, ஸோ ஸ்டார்ட் பண்ணிடலாமா? ஸோ இருங்க, ஒரே ஒரு மெசேஜ் மட்டும் போட்டு வந்துடுறேன் நம்மளோட குரூப்ல. ஓகே, ஸோ நம்மளோட ஆஃபீஸில் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வந்து தீபாவளி செலிப்ரேஷன் இருக்கு, சரிங்களா? ஸோ இன்னைக்கு வந்து எல்லா செஷனும் போஸ்ட்பான் பண்ண சொல்லிட்டாங்க. ஓகே, பட் இருந்தாலுமே நம்ம மாணவர்கள் வந்து வெயிட் பண்ணுவீங்க அப்படின்றதால பார்த்தீங்கன்னா ஓகே, ஸோ ஒரு மினிமலாக பார்த்தீங்கன்னா ஒரு பதினைந்து கேள்விகள் மட்டும் டக்கு டக்குன்னு நம்ம பார்த்துட்டு இன்னைக்கான செஷன் முடிச்சலாம். ஏன்னா வெளியில பார்த்தீங்கன்னா அதற்கான டெக்கரேஷன்ஸ் ப்ரிப்பரேஷன் எல்லாமே போயிட்டு இருக்கு, சரிங்களா? ஸோ அதனால அவங்களுக்கே தெரியாது நான் உள்ள வந்து கிளாஸ் எடுக்கிறது, ஸ்டூடியோ பூட்டிட்டு தான் நான் வந்து எடுக்கிறேன், சரிங்களா? ஸோ ஒரு பதினைந்து கேள்விகள் மட்டும் இன்னைக்கு வந்து சிம்பிளாக நம்ம பார்த்துட்டு ஓகே இன்னைக்கான செஷன் நம்ம முடிச்சுட்டு நாளையிலேருந்து ஆஸ் யூஷுவல் எப்பயும் போல நம்ம வந்து பார்த்துடலாம், சரிங்களா? அதே மாதிரி நம்மளோட அடா டுவெண்ட்டி ஃபோர் செவன்ல நீங்க யாராவது பேட்ச் ஜாயின் பண்ணணும் அப்படின்னா எஸ்ஐ பேட்ச் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எட்நூத்தி அறுபத்தொம்பது ரூபாய்க்கு போகுது. என்னோட கோட் வந்து ஒய் எயிட் த்ரீ சிக்ஸ். இந்த கோட் யூஸ் பண்றப்ப கண்டிப்பா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அல்டிமேட்டான ஆஃபர்ஸ் அப்படின்றது கிடைக்கும். அதே மாதிரி என்னோட மெயில் ஐடி அப்படின்றது நான் இங்க கொடுத்துருக்கேன். ஓகே, மெயில் ஐடிக்கு நீங்க வந்து தாராளமா கான்டாக்ட் பண்ணலாம், சரிங்களா? இந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷன்ல பார்த்தீங்கன்னா அதிகாரம் பேட்ச்க்கான லிங்க் இருக்குப்பா. நீங்க யாராவது ஜாயின் பண்ணணும் அப்படின்னா இந்த ஒய் எயிட் தேர்ட்டி சிக்ஸ் அப்படின்ற கோடு யூஸ் பண்ணி மறக்காம ஜாயின் பண்ணிக்கோ. கண்டிப்பா அல்டிமேட்டான ஆஃபர்ஸ் அப்படின்றது உங்களுக்கு வந்து நம்ம வந்து ப்ரொவைட் பண்றோம், சரிங்களா? ஓகேப்பா. ஸோ உங்களுக்கான முதல் கேள்வி, இரண்டாம் சந்திரகுப்தருக்கு முந்தைய குப்த மன்னர்கள் எந்த நாணயங்களை மட்டுமே வெளியிட்டனர்? அதாவது குப்த மன்னர்கள் இருக்காங்க தெரியுங்களா? சோ அதுல ஸ்ரீகுப்தர், கடோத்கஜர், சந்திரகுப்தர், சமுத்திரகுப்தர், இரண்டாம் சந்திரகுப்தர், குமாரகுப்தர், ஸ்கந்தகுப்தர். ஓகே, அடுத்து பாத்தீங்கன்னா யார் வருவாங்க? ஸ்கந்தகுப்தருக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா விஷ்ணுகுப்தர் அப்படின்னு ஒருத்தர் வருவார், சரிங்களா? சோ இந்த மாதிரி எல்லாருமே பாத்தீங்கன்னா என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னு பார்த்தா கோல்டு காயின் வெளியிட்டிருக்காங்க. ஆனா ஒருத்தவர் மட்டும் தான் என்ன பண்ணிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா வெள்ளி நாணயத்தை முதல் முதலா வெளியிட்டாரு. அப்ப இரண்டாம் சந்திரகுப்தருக்கு முந்தைய குப்த மன்னர்கள் எந்த நாணயங்களை மட்டுமே வெளியிட்டனர் அப்படின்னு சொல்லிட்டு தங்க நாணயங்களை மட்டும் தான் வெளியிட்டிருக்காங்க. அப்ப இரண்டாம் சந்திரகுப்தர் தான் என்ன பண்ணிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டோம்னா சில்வர் இருக்கு தெரியுங்களா? அதாவது வெள்ளி நாணயங்களை வெளியிட்ட ஒரே அரசர் பாத்தீங்கன்னா யாரு அப்படின்னு பார்த்தா இரண்டாம் சந்திரகுப்தர். அப்ப இதற்கு சரியான விடை பார்த்தீங்கன்னா கோல்டு, தங்கம் என்பது சரியான விடை, சரிங்களா? இரண்டாவது கேள்விப்பா, பின்வரும் ஆட்சியாளர்களில் லிச்சாவி இளவரசி குமாரதேவியை மணந்தவர் யார்?
ஓகே, லிச்சாவி அப்படின்றது பார்த்தீங்கன்னா ஒரு கணசங்கம் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். இந்த லிச்சாவி அப்படின்ற ஓகே ஒரு கணசங்கத்தை சார்ந்த இளவரசி தான் பார்த்தீங்கன்னா குமாரதேவி. ஓகே, இவங்களை மணந்து கொண்டவர் யார் அப்படின்னு சொல்லிட்டு நாலு ஆப்ஷன் கொடுத்திருக்காங்க. சோ ரெண்டாவது கேள்விக்கு சரியான விடை என்னன்னு சொல்லுங்கப்பா. ஆக்சுவலி பாத்தீங்கன்னா ஓகே சோ இந்த லிச்சாவி அப்படின்றதுக்கு நம்ம இன்னொரு விஷயங்கள் தெரிஞ்சுக்கணும். என்ன அப்படின்னு சொல்லிட்டோம்னா லிச்சாவையா அப்படின்ற ஒரு வாசகம் பொறிக்கப்பட்ட தங்க நாணயத்தையும் பாத்தீங்கன்னா இவர் என்ன பண்ணிருக்காரு, வெளியிட்டிருக்காரு. அதே மாதிரி இவரும் இவரோட மனைவியும் சேர்ந்து இருக்கிற மாதிரி பாத்தீங்கன்னா ஒரு நாணயமும் பாத்தீங்கன்னா இவர் வெளியிட்டிருக்காரு. அவர் தான் யார் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா எஸ் ஆபியஸா பார்த்தீங்கன்னா முதலாம் சந்திரகுப்தர். அப்ப முதலாம் சந்திரகுப்தரோட மனைவி தான் யார் அப்படின்னு சொல்லிட்டு போனா குமாரதேவி அவர்கள். சரிங்களா? அப்ப ஆப்ஷன் ஏ என்பது இரண்டாவது கேள்விக்கு சரியான விடை. நெக்ஸ்ட் மூன்றாவது கேள்வி பாருங்கப்பா. கவிராஜா என்று புகழை பெற்றவர் யார்? அப்ப கவிராஜா என்ற பட்டத்தை கொண்டவர் யார், பட்டத்தை பெற்றவர் யார் அப்படின்றது நம்மளோட கேள்வியா இருக்கு. சோ அடுத்த கேள்விக்கு ஆன்சர் பண்ண ஆரம்பிங்க. சூப்பர். கவிராஜா, கவிராஜா என்னது? கிட்டத்தட்ட வீணை வாசிக்கிறதுல சிறந்தவர். ஓகே, வீணை வாசிப்பதில் சிறந்தவர். அதே மாதிரி வீணை வாசிப்பது போன்ற நாணயங்களில் இடம்பெற்றவரும் கூட இவர் அப்படின்றத நம்ம வந்து சொல்லுவோம். ஓகே, சந்திரகுப்தர், விஷ்ணுகுப்தர், சமுத்திரகுப்தர், ஸ்ரீகுப்தர். சரியான விடை என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா எஸ் ஓகே சமுத்திரகுப்தர் என்பது சரியான விடை. அப்ப மூணுக்கு சமுத்திரகுப்தர் என்பது சரியான விடை. C is the correct answer. Okay, அடுத்த கொஸ்டின் நம்பர் ஃபோர் பாருங்கப்பா. கீழ்கண்டவற்றுள் சமுத்திரகுப்தர் காலத்தை சார்ந்த கல்வெட்டுகள் எது? அப்ப சமுத்திரகுப்தர் இருக்கார் தெரியுங்களா, இவருடைய காலத்தை சார்ந்த கல்வெட்டுகள் ஓகே எது அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. ஓகே, ஃபர்ஸ்ட் பாருங்க, அலகாபாத் தூண் கல்வெட்டு, நாலந்தா செப்பு பட்டயம், ஈரான் கல்வெட்டு, மெஹரலி இரும்பு தூண் கல்வெட்டு அப்படின்னு சொல்லிருக்காங்க. சரிங்களா? அப்ப நல்லா கவனிச்சுக்கோங்க, ஒரு விஷயம் நம்ம வந்து பார்க்கணும். சமுத்திரம் அப்படின்றது எப்படி பார்க்கும், பார்க்க ரொம்ப அழகா இருக்கும் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகே, அழகு அப்படின்றது வேற, இது வந்து ஒரு ரைமிங்காக அழகா இருக்கும் அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்ப கண்டிப்பா இந்த மெஹரோலி இரும்பு தூண் கல்வெட்டு அப்படின்றது வருமா? வராது. மெஹரோலி இரும்பு தூண் கல்வெட்டு யாரு? சந்திரகுப்தர் காலத்தை சார்ந்தது. அப்ப நாலுன்றது என்னோட ஆன்சர்ல வருமா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா கண்டிப்பா வராது. அப்ப நாலுன்றது இது வராது, இது வராது, இது வராது. அப்ப சரியான விடை பார்த்தா ஆப்ஷன் சி. புரியுதுங்களா என்ன சொல்ல சொல்லிட்டு? அப்போ அலகாபாத் தூண் கல்வெட்டு, நாலாந்தா செப்பு பட்டயம், ஈரான் கல்வெட்டு, இது எல்லாமே பாத்தீங்கன்னா யாரு? ஓகே, இந்த சமுத்திரகுப்தர் காலத்தை சார்ந்தது. அப்ப இந்த மெஹரோலி இரும்பு தூண் மட்டும் வராது. புரியுதுங்களா எப்படி போட்டோன்னு? ஏன்னா மெஹரோலி இரும்பு தூண் யாரு? சந்திரகுப்தர் ஒண்ணு. ஓகே, அப்ப பாத்தீங்கன்னா நாலு ஆன்சர் வராது, இங்கேயும் நாலு இருக்கு ஆன்சர் வராது, இங்கேயும் நாலு இருக்கு ஆன்சர் வராது. அப்ப இருக்கிற ஒரே ஆன்சர் பாத்தீங்கன்னா ஆப்ஷன் சி மட்டும் தான். அடுத்த அஞ்சாவது கேள்வி பாருங்க. குப்த அரசர்களில் மகாராஜாதி ராஜா என்ற பட்டப்பெயரை சூட்டி கொண்டவர் யார்? ஓகே, மகாராஜாதி ராஜா என்ற பட்டப்பெயர். அதே மாதிரி இவரை இன்னொன்னு சொல்லுவாங்க, என்ன அப்படி பண்ணா மகாராஜா மகாராஜா அதிராஜா என்ற பட்டமும் பாத்தீங்கன்னா இவர் என்ன பண்ணிட்டாரு, சூட்டிக்கிட்டாரு. யார் அவரு? ஸ்ரீகுப்தர், முதலாம் சந்திரகுப்தர், சமுத்திரகுப்தர் மற்றும் குமாரகுப்தர். சரியான விடை என்னது? ஐந்தாவது கேள்விக்கு சரியான விடை சூப்பர், முதலாம் சந்திரகுப்தர். இவர் தான் பாத்தீங்கன்னா நம்ம மகாராஜா அதிராஜா அப்படின்னு நம்ம சொல்றோம். சோ இந்த டைம்ல நம்ம இன்னொன்னுமே தெரிஞ்சுக்கணும். என்ன அப்படின்னு சொல்லிட்டு போனா வெறும் மகாராஜா, ஓகே வெறும் மகாராஜா அப்படின்னு நம்ம யாரை சொல்றோம் அப்படின்னு சொல்லிட்டு போனா ஓகே ஸ்ரீகுப்தர் அப்படின்னு ஒருத்தர் இருப்பாரு. இவரோட பையன் யாரு? கடோத்கஜர்.
ஓகே, இந்த ரெண்டு பேரையும் நம்ம என்ன சொல்றோம் பாத்தீங்கன்னா மகாராஜா அப்படின்னு சொல்றோம். மகாராஜா அதிராஜான்னு பாத்தீங்கன்னா முதலாம் சந்திரகுப்தர் அவர்களை நம்ம வந்து சொல்றோம். அடுத்த பாருங்கப்பா ஆறாவது கேள்வி, யாருடைய ஆட்சி காலத்தில் அஸ்வமேத வகை தங்க நாணயங்கள் லக்ஷ்மி மற்றும் கங்கையின் உருவங்கள் பொறிக்கப்பட்டு அறிமுகம் செய்யப்பட்டன? நீங்க தெரிஞ்சுக்க வேண்டியது என்னது? அஸ்வமேத யாகம். ஓகே, இது நேற்று வந்து நான் வகுப்புல சொல்லி கொடுத்திருப்பேன். ஓகே, அஸ்வமேத யாகத்தை ஓகே நடத்தியவர் யார் அப்படின்றத நம்ம வந்து சொல்லி கொடுத்திருப்போம். ஆக்சுவலி ஓகே இவர் வந்து இன்னொன்னு சொல்லுவாங்க. ஓகே, அது வேண்டாம், அது நம்ம வந்து இன்னொரு கேள்வியில வரும், அதுல நான் சொல்லிடுறேன். சரிங்களா? சோ இதற்கு சரியான விடை என்னது? அஸ்வமேத யாகம். ஓகே, நடத்தியவர் யாருப்பா? கண்டிப்பா ஆன்சர் பாத்தீங்கன்னா சமுத்திரகுப்தர் தான். ஓகே, அப்போ சமுத்திரகுப்தர் என்பது சரியான விடை. ஓகே, இவர் தான் நம்ம என்ன சொல்றோம்? இந்திய நெப்போலியன் அப்படின்னு சொல்றோம். இப்போ நான் முன்னாடியே ரிவீல் பண்ணிடுறேன். இந்திய நெப்போலியன் என்று அறியப்பட்டவரும் யார் அப்படின்னு சொல்லிட்டு பண்ணா சமுத்திரகுப்தர் அவர்கள். சரிங்களா? அடுத்து ஏழாவது கேள்வி, குப்த மன்னர்களின் ஆட்சி கால வரிசையை காண்க. ஓகே, ஆட்சி காலம்னா என்னது? ஃபர்ஸ்ட் யாரு, ரெண்டாவது யாரு, மூணாவது யாரு அப்படின்னு சொல்லிட்டு. அப்ப இங்க குமாரகுப்தர், சமுத்திரகுப்தர், கடோத்கஜர் மற்றும் ஸ்கந்தகுப்தர் சொல்லிட்டு நாலு பேர் இருக்காங்க. அப்ப இந்த நாலு பேர்ல ஓகே முதல்ல யார் வருவாங்க, இரண்டாவது யார் வருவாங்க, மூணாவது யார் வருவாங்க, நாலாவது யார் வருவாங்க அப்படின்றதான் நம்மளோட கேள்வி. குமாரகுப்தர், சமுத்திரகுப்தர், கடோத்கஜர் மற்றும் ஸ்கந்தகுப்தர். அப்ப கடோத் ஐ மீன் கடோத்கஜர் தான் என்னது ஃபர்ஸ்ட் வருவார். சரிங்களா? அப்ப மூணு தான் என்னோட ஆன்சர்ல ஃபர்ஸ்ட் வரப்போகுது அப்படின்னு பாக்குறப்ப ஆப்ஷன் ஏ என்பது சரியான விடை. அப்ப ஃபர்ஸ்ட் கடோத்கஜர், ரெண்டாவது பார்த்தீங்கன்னா சமுத்திரகுப்தர், மூன்றாவது பார்த்தீங்கன்னா குமாரகுப்தர், நான்காவது தான் யார் அப்படின்னு சொல்லிட்டு போனா ஸ்கந்தகுப்தர். சோ அதுக்கப்புறம் கடைசியா வர்றதா பார்த்தீங்கன்னா விஷ்ணுகுப்தர் அப்படின்றத நம்ம சொல்லுவோம். அப்ப ஆப்ஷன் ஏ என்பது சரியான விடை. எட்டாவது கேள்வி பாருங்கப்பா, கீழ்கண்ட கூற்றுகளில் சமுத்திரகுப்தரை பற்றியதில் எது தவறானது? எப்பயுமே ஒரு கொஸ்டின் நீங்க வந்து தெளிவா படிக்கணும். ஓகே, சரியான கூற்று கேட்கறாங்களா இல்ல தவறான கூற்று கொஸ்டின்ல கேட்கறாங்களா அப்படின்னு நீங்க பார்க்கணும். அப்படின்னு பாக்குறப்ப நம்மளுக்கு என்ன கேட்டிருக்காங்க இந்த இடத்துல? ஓகே, ஆப்வியஸா பாத்தீங்கன்னா ஓகே தவறான கூற்று தான் என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. தவறான கூற்று என்னது? குப்த பேரரசில் சமுத்திரகுப்தர் மூன்றாவது ஆட்சியாளர் அப்படின்னு சொல்லிருக்காங்க. சரி, ஓகே. இவருடைய ஆட்சி பகுதி இமயமலை முதல் நர்மதை வரை பரவி இருந்தது. மூன்றாவது, இவர் மகாராஜாதி ராஜா என்ற பட்டத்தை பெற்றிருந்தார். நான்காவது, இவர் ஆறு விதமான நாணயங்களை அச்சடித்து வெளியிட்டார் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்திருக்காங்கப்பா. சோ சரியான ஆன்சர் போடுங்க பார்க்கலாம். ஓகே, தவறான கூற்றுகள் என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்கப்பா. ஆன்சர் பண்ணுங்க. ஆன்சர் ஓகே ஓகே ஒன்று கரெக்டா? ஃபர்ஸ்ட் ஒன்று கரெக்டா பாருங்க பார்க்கலாம். சோ குப்த பேரரசர் சமுத்திரகுப்தர் மூன்றாவது ஆட்சியாளரா? கண்டிப்பா கிடையாது. ஏன்னா ஃபர்ஸ்ட் யார் வருவாங்க? ஸ்ரீகுப்தர் வருவாங்க. ரெண்டாவது யாரு? கடோத்கஜர் வருவாரு. மூணாவது யாரு? சந்திரகுப்தர் ஒண்ணு. ஓகே, சோ அவர் தான் மூணாவது. நான்காவது தான் யார் அப்படி சொல்லிட்டு போனா சமுத்திரகுப்தர். சரிங்களா? அப்ப ஒண்ணுன்றதே நம்மளுக்கு என்னது? தவறானதான் இங்க இருக்கு. ஓகே, அப்ப எல்லா ஆன்சர்லையும் பாருங்க, ஒன்னு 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 தவறான கூற்று தான் கேட்டிருக்காங்க. சரிங்களா? சோ அப்போ நாலுமே ஆன்சரா வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. ரெண்டாவது பாருங்க, இவர் மகாராஜாதி ராஜா என்ற பட்டத்தை பெற்றிருந்தார். அப்ப மகாராஜாதி ராஜா, மகாராஜா அதிராஜா நம்ம யாரை சொல்லுவோம்னா சந்திரகுப்தரை தான் சொல்லுவோம். சரிங்களா? அப்ப பாத்தீங்கன்னா மூணுமே பாத்தீங்கன்னா நமக்கு வந்து தவறா தான் இருக்க போகுது. சரிங்களா? அப்ப ஒன்று மற்றும் மூன்று என்பதுதான் இதுல சரியானது. இவர் ஆறு விதமான நாணயங்களை அச்சடித்து வெளியிட்டார் என்பது கரெக்ட். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இவருடைய ஆட்சி பகுதி இமயமலையிலிருந்து என்னது நர்மதை வரை பரவி இருந்தது. ஏன்னா சமுத்திரகுப்தர் என்ன பண்ணிருக்காரு, கடல் கடந்து நிறைய நாடுகளை கைப்பற்றிருக்காரு, நிறைய சிற்றரசர்கள் மற்றும் பேரரசர்களை கப்பம் கட்ட வச்சிருக்காரு. அது குறிப்பா பாத்தீங்கன்னா ஒன்பது வட இந்திய அரசர்கள், பன்னிரெண்டு தென்னிந்திய அரசர்களை என்ன பண்ணிருக்காரு, இவர் கப்பம் கட்ட வச்சிருக்காருன்ற ஒரு குறிப்புகளும் பாத்தீங்கன்னா நேற்று பெய்ட் கிளாஸ்ல நான் வந்து உங்களுக்கு சொல்லியிருப்பேன். சரிங்களா? எஸ், அப்ப இதற்கு சரியான விடை பாத்தீங்கன்னா இதுதான். சரிங்களா? ஓகேப்பா, நைன்த் கொஸ்டின் பாருங்க. Who founded the Nalanda University? Nalanda பல்கலைக்கழகத்தை தோற்றுவித்தவர் யார்? சமுத்திரகுப்தர், முதலாம் குமாரகுப்தர், ஸ்கந்தகுப்தர் மற்றும் இரண்டாம் சந்திரகுப்தர். ஓகே, சரியான விடை என்னது? ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு யூனிவர்சிட்டிப்பா. ஓகே, நாலந்தா யூனிவர்சிட்டி. ஓகே, கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா அந்த காலத்துல இப்ப எப்படி நம்ம வந்து ஐஐடி மெட்ராஸ் இருக்கிறதுலே பாத்தீங்கன்னா ஒரு நல்ல பெரிய யூனிவர்சிட்டி அப்படின்னு நம்ம சொல்றோம், அண்ணா யூனிவர்சிட்டி அப்படிலாம் நம்ம சொல்றோம் தெரியுங்களா? அந்த மாதிரி அந்த காலத்துல பாத்தீங்கன்னா நாலந்தா பல்கலைக்கழகம் அப்படின்றது பார்த்தீங்கன்னா பல்வேறு வெளிநாட்டு அறிஞர்களும் பாத்தீங்கன்னா இங்க வந்து என்ன பண்ணிருக்காங்க, கல்வி கற்றிருக்காங்க. குறிப்பா பாத்தீங்கன்னா யான் சுவாங், பாஹியான்லாம் என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா இந்த இடத்துல வந்திருக்காங்கன்ற ஒரு சில குறிப்புகளும் இருக்கு. சோ சரியான விடை யார் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா முதலாம் குமாரகுப்தர். இந்த முதலாம் குமாரகுப்தர் யாருப்பா? இரண்டாம் சந்திரகுப்தரோட பையன். சரிங்களா? இந்த முதலாம் குமாரகுப்தருக்கு இன்னொரு சிறப்பு பெயரும் இருக்கு. என்ன அப்படின்னு சொல்லிட்டோம்னா சக்கராதித்தர் அப்படின்ற ஒரு சிறப்பு பெயரும் இருக்கு. ஓகே, இப்போ உங்கள்கிட்ட இன்னொரு கேள்வி கேட்கிறேன். ஓகே, இந்த நாலந்தா யூனிவர்சிட்டியை தோற்றுவிச்சது குமாரகுப்தர், இதை முடிச்சு வச்சது யாரு? அதான் பார்த்தோன்னா ஓகே, ஒரு போர்ல பாத்தீங்கன்னா இந்த நாலந்தா யூனிவர்சிட்டியை மொத்தமா தீக்கிரையாக்கி இருப்பாரு. ஓகே, யார் அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா ஓகே, சோ நம்ம இதுக்கப்புறம் தான் பாத்தீங்கன்னா டெல்லி சுல்தான்கள்லாம் நம்ம படிப்போம். அதுல பக்தியார் கில்ஜி அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் இருப்பாரு. அதான் பார்த்தா முகமது கோரிக்கு ரெண்டு அடிமைகள் இருப்பாங்க. ஒண்ணு பாத்தீங்கன்னா ஓகே இவர் குத்புதீன் ஏபக் இருப்பாரு, இன்னொன்னு பார்த்தீங்கன்னா பக்தியார் கில்ஜி. ஓகே, இந்த ரெண்டு பேர்ல பாத்தீங்கன்னா பக்தியார் கில்ஜி நீயே வந்து ஆட்சியை வந்து பிடிச்சுக்கோ, நான் வந்து பாத்தீங்கன்னா எல்லா நாட்டையும் கைப்பற்றி உன்கிட்ட கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுவாரு, பீகார் பக்கம் போவாரு. ஸோ இந்த நாலாந்தா யூனிவர்சிட்டியும் பார்த்தீங்கன்னா பீகார் பக்கம் தான் இருக்கும். ஸோ அந்த இடத்துல ஃபுல்லாவே என்ன பண்ணுவார் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெரிய ஓகே ஸோ போர் எடுத்து அந்த இடத்த ஃபுல்லாவே தீக்கரையாக்கி இருப்பாரு. கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா ஒரு மாசம் அளவுல பாத்தீங்கன்னா அங்க இருக்கக்கூடிய புத்தகங்கள்லாம் என்ன பண்ணிட்டு இருந்தான், எரிஞ்சிட்டு இருந்துச்சான். அந்த அளவுக்கு பாத்தீங்கன்னா பல்வேறு மடாலயங்கள், பல்வேறு நூல்களை கொண்டதான் பாத்தீங்கன்னா இந்த நாலாந்தா யூனிவர்சிட்டி அப்படின்ற ஒரு நூல். ஓகே, ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு யூனிவர்சிட்டியும் கூட. அடுத்து பத்தாவது கேள்வி பார்த்தலாம். ஓகே, குப்த சகாப்தத்தை தோற்றுவித்தவர் யார்? ஓகே, குப்த சகாப்தத்தை தோற்றுவித்தார். அதான் பார்த்தீங்கன்னா குப்த பேரரசு இருக்கு தெரியுங்களா, அந்த குப்த பேரரசை தோற்றுவித்தவர் யார்? Hello sir, I am big fan of you because of your teaching style is very clear and easy. Okay, நன்றிப்பா நன்றிப்பா. ஓகே, நன்றி, thank you thank you all. Okay, அடுத்தது குப்த சகாப்தத்தை தோற்றுவித்தார். அதான் பார்த்தா குப்த அரசு அப்படின்ற ஒரு அரசு, அந்த பேரரசை தோற்றுவித்தது யார் அப்படின்றதா நம்மளோட கேள்வி. சோ சரியான விடை சொல்லுங்க பார்க்கலாம். சூப்பர். ஓகே, குப்த அரசை தோற்றுவித்தவர் யார் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. இரண்டாம் சந்திரகுப்தர், ஸ்கந்தகுப்தர், சமுத்திரகுப்தர், முதலாம் சந்திரகுப்தர். கண்டிப்பா பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த கேள்வி டவுட் வரும். சார் என்ன சார் இது போங்காட்டம் ஆடுறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு உங்க மைண்ட்ல இருக்கும். சரிங்களா? ஆக்சுவலி உண்மையா பாத்தீங்கன்னா குப்த எரா வாஸ் ஃபவுண்டட், அதாவது குப்த சகாப்தத்தை தோற்றுவித்தவர், குப்த பேரரசை தோற்றுவித்தவர் யார் அப்படின்னு சொல்லிட்டு போனா ஸ்ரீகுப்தர் என்பதுதான் சரியான விடை. ஓகே, நல்லா தெளிவா கவனிச்சுக்கணும்.
ஸ்ரீகுப்தர் தான் சரியான விடை. இவரோட பையன் பார்த்தீங்கன்னா கடோத்கஜர். ஓகே, இந்த கடோத்கஜரோட பையன் யார் அப்படின்னு சொல்லிட்டு சந்திரகுப்தர் ஒன்னு. ஓகே, இந்த சந்திரகுப்தர் ஒண்ணு தான் பாத்தீங்கன்னா என்ன சொல்லுவோம், ஃபர்ஸ்ட் எம்பீரியர், அதாவது பாத்தீங்கன்னா முதல் பேரரசராக அறியப்பட்டவர் இவர் தான். அப்ப குப்த அரசு வந்து ஒரு பேரரசா மாறினதே பாத்தீங்கன்னா இவருடைய ஆட்சி காலத்துல தான். ஓகே, அப்ப ஆப்ஷன்ல பாருங்க, குப்த சகாப்தத்தை தோற்றுவித்தவர் மேபி ஸ்ரீகுப்தர் பேரு இருக்கு, சந்திரகுப்தர் பேரு இருக்கு அப்படின்னா கண்டிப்பா ஸ்ரீகுப்தர் தான் நீங்க வந்து டிக் பண்ணணும். ஆனா இங்க பாருங்க, இரண்டாம் சந்திரகுப்தர், ஸ்கந்தகுப்தர், சமுத்திரகுப்தர், முதலாம் சந்திரகுப்தர் அப்படின்னு இருக்கிறதால நம்ம என்ன பண்ண போறோம், முதலாம் சந்திரகுப்தர் தான் ஆன்சர். ஏன்னா ஃபர்ஸ்ட் இவரு, அடுத்து இவரு, அடுத்து இவரு. மேபி இந்த ஆப்ஷன்ல இதுவும் கொடுக்கல அப்படின்னா நம்ம என்ன பண்ண போறோம், சமுத்திரகுப்தர் மூவ் ஆன் பண்ணுவோம், அவ்வளவுதான். புரியுதுங்களா? சோ இப்படிதான் வந்து ஒரு கொஸ்டின் வந்து நீங்க வந்து அப்ரோச் பண்ணும்பா. சரிங்களா? ஓகே, நெக்ஸ்ட் பாருங்க, அசர்ஷன் அண்ட் ரீசன். ஓகே, கூற்று என்ன கொடுத்திருக்காங்க, குப்தர்களோட காலம் இலக்கியம், கலை ஆகியவற்றின் பொற்காலம் என்று அறியப்படுகிறது. அப்போ என்னதுப்பா, குப்தர்களோட காலம் இலக்கியம் மற்றும் கலை ஆகியவற்றின் பொற்காலம் அப்படின்னு சொல்றாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதற்கான காரணம் என்ன சொல்லிருக்காங்க பாருங்க, பிற்கால குப்தர் காலத்தில் பெண்களின் நிலையில் சரிவு, நகர்ப்புற மையங்களில் வீழ்ச்சி, ஓகே, சமூக சீர்குலைவு, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருந்துச்சு அப்படின்னு சொல்லியிருக்காங்கப்பா. இது ரெண்டுமே கரெக்டா என்ன ஏதுன்றத சொல்லுங்க பார்க்கலாம். ஓகே, ரெகுலரா எல்லாமே அட்டன் பண்றீங்களாப்பா? ரெகுலரா நம்ம செஷன் அட்டன் பண்ணுங்கப்பா. ஓகே, இன்னைக்கு வந்து சீரியஸா சொல்றேன், வெளியில வந்து செலிப்ரேஷன் போயிட்டு இருக்கு. ஓகே, பட் இருந்தாலுமே நான் சொன்ன விஷயத்த கண்டிப்பா பண்ணணும் அப்படின்றதால தான் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வந்து உங்களுக்கு வந்து வகுப்புகள் அப்படின்றத எடுக்கிறேன். ஸோ அதனால மறக்காம ரெகுலரா நம்மளோட கிளாஸ் வந்து பதினோரு மணிக்கு இருக்கும். அதை வந்து ஓகே மறக்காம ஃபாலோ பண்ணிக்கோங்க. சரிங்களா? So both A and R are correct. Okay, R explains A இல்ல not explains ஏ வாப்பா. கரெக்டான ஆன்சர் பார்த்தீங்கன்னா பி தான். ஏன்னா இங்க பொற்காலம் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துட்டு இங்க வந்து சீரழிவுகள் பத்தி கொடுத்துருக்காங்க. அப்போ இதுக்கு இதுக்கு சம்பந்தமே கிடையாது. சரிங்களா? அப்போ சரியானது பார்த்தா கூற்று என்பது சரியானது. அதாவது பார்த்தா பொற்காலம் அப்படின்னு சொல்வதற்கான காரணம் பார்த்தீங்கன்னா நிறைய இலக்கண இலக்கியங்கள் தோன்றிருந்துச்சு. அதே மாதிரி இவங்களோட காலத்துல சமஸ்கிருதம் உச்சத்தை எட்டியது. அதே மாதிரி கட்டடக்கலை, ஓவியம், இந்த மாதிரி எல்லாமே பார்த்தீங்கன்னா அதோட ஹையஸ்ட் ப்ரையாரிட்டி அப்படின்றது பார்த்தீங்கன்னா இவங்களோட காலத்துல தான் இருந்திருக்கு அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஓகே, அதற்கான காரணம் இது கிடையாது. சரிங்களா? ரெண்டுமே கரெக்ட் தான், ஆனா அதற்கான காரணம் இது கிடையாது அப்படின்றத நீங்க தெளிவா ஞாபகம் வச்சுக்கணும். சரிங்களா? அடுத்த பன்னெண்டு பாருங்கப்பா. ஓகே, ஒரு பதினைந்து கேள்விகள் பார்க்கலாம். சரிங்களா? இன்னைக்கு வந்து ஒரு பதினைந்து கேள்விகள் பார்க்கலாம். சோ பன்னிரெண்டாவது கேள்வி. ஓகே, இதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா ஒரு பத்து கேள்விகள் இருக்கு. அந்த பிடிஎஃப் நான் வந்து உங்களுக்கு வந்து குரூப்ல கொடுக்குறேன். எல்லாமே டெலிகிராம் குரூப்ல ஜாயின் ஆயிட்டீங்களா? நம்ம டெலிகிராம் குரூப்ல எல்லாமே ஜாயின் பண்ணிட்டீங்களாப்பா? ஓகே, நம்மளோட டெலிகிராம் குரூப் பார்த்தீங்கன்னா ஓகே ஏ பிளட்ஸ் அப்படின்றது பார்த்தீங்கன்னா நம்மளோட டெலிகிராம் குரூப். நீங்க just okay A B L O O D Z அப்படின்னு சொல்லிட்டு நீங்க கொடுத்தீங்க அப்படின்னா நம்ம டெலிகிராம் சேனல் நேம் வந்துடும். ஸோ மறக்காம இந்த டெலிகிராம்ல ஜாயின் பண்ணிக்கோங்க. ஓகே, இந்த பிடிஎஃப் அப்படின்றது நான் அதில் கொடுக்குறேன். ஸோ அதில் மொத்தம் பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சு கேள்விகள் இருக்கு. அப்படியே பதினாறு, பதினேழு, பதினெட்டு, பத்தொன்பது, இருபதுக்கு என்ன ஆன்சர்ன்றதை மறக்காம நீங்க வந்து இந்த வீடியோ கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. சரிங்களா? ஓகே, குப்த அரசர்கள் தங்களை பரம பாகவதர் என்று அழைத்துக் கொண்டனர் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. எஸ், கரெக்ட். அப்ப இது தப்பு, இது தப்பு. ஓகே, ஏன்னா இது கரெக்ட். ஏன்னா தெய்வீக உரிமை கோட்பாட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ரொம்ப நம்பிக்கை அதிகமாவே இருந்துச்சு. அடுத்த பாருங்கப்பா, ஒன்னு மூணு கரெக்ட்னு இருக்கு. பொது நிகழ்ச்சிகளில் பங்கு பெற பெண்களுக்கு தடை இருந்துச்சு, அப்பெல்லாம் கிடையவே கிடையாது. சரிங்களா? அப்ப சரியான விடை ஒன்று ரெண்டு நான்கு.
ஓகே, அப்ப ஒன்று இரண்டு நான்கு. அப்ப உடன்கட்டை ஏறும் பழக்கம் இருந்துச்சா? எஸ் இருந்துச்சு. ஆனா பெண்கள் வந்து எல்லா நிகழ்ச்சியிலும் என்னது பங்கு பெறக்கூடாது அப்படிலாம் கிடையவே கிடையாது. எல்லா நிகழ்ச்சியும் அவங்க என்ன பண்ணலாம், பங்கு பெறலாம். சரிங்களா? அப்ப பன்னெண்டுக்கு டி என்பது சரியான விடை. பதிமூணாவது கேள்வி, குப்தர்களை பற்றிய தவறான வாக்கியம் எது? ஓகே, தவறான கூற்று என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. சரி, ஓகே. நாணயங்களில் சந்திரகுப்தர் குமாரதேவி உருவங்கள் காணப்படுகிறது. ஓகே, எஸ், சந்திரகுப்தர் ஒன்னு, ஓகே, குமாரதேவி ஓகே கரெக்டா தான் இருக்கு. ஹரிசேனர் சந்திரகுப்தரின் முக்கிய அலுவலர் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்திருக்காங்க. சமுத்திரகுப்தர் கல்வெட்டு அலகாபாத், சமுத்திரம் ரொம்ப அழகா இருக்கும்னு சொன்னோம், கரெக்ட். ஈரான் கல்வெட்டு சமுத்திரகுப்தரை பற்றி தெரிவிக்கிறது. நம்ம ஸ்டார்டிங்லேயே பார்த்தோம் சமுத்திரகுப்தரை பற்றிய ஒரு மூன்று கல்வெட்டு, நாலந்தா செப்பு பட்டயம், ஈரான் கல்வெட்டு, அடுத்து அலகாபாத் கல்வெட்டு. அப்ப எல்லாமே கரெக்ட். அப்ப பி தான் என்னது தவறானது. ஏன் சார் பி தவறு? ஏன்னா ஹரிசேனர் என்பவர் யாரு? சந்திரகுப்தர் கிடையாது, சமுத்திரகுப்தர் இருக்காரு தெரியுங்களா? அந்த சமுத்திரகுப்தரோட அவை புலவர் தான் பார்த்தீங்கன்னா இந்த ஹரிசேனர் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஓகே, அப்ப பதிமூணுக்கு பி என்பது சரியான விடைப்பா. சரிங்களா? சோ நெக்ஸ்ட் போர்டீன் பாருங்க. மெஹரோலியில் குதும்பினார் வளாகத்தில் உள்ள துருப்பிடிக்காத இரும்பு தூணை அமைத்தவர் யார்? அப்ப துருப்பிடிக்காத இரும்பு தூண் கல்வெட்டை அமைத்தது யாரு? மெஹரோலி. இப்பதான் நான் சொன்னேன், ஓகே, கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி சொன்னேன், மெஹரோலி இரும்பு தூண் கல்வெட்டு யாருடைய காலத்தை சார்ந்தது அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா ஓகே சந்திரகுப்தரோட வெற்றியை குறிக்கிறதா. இதுவும் பாத்தீங்கன்னா கொஞ்சம் டிஃபிகல்ட்டான ஒரு கொஸ்டின். ஏன்னா இதுக்கு வந்து ஆன்சரே இருக்காது. ஏன்னா சமுத்திரகுப்தர், முதலாம் குமாரகுப்தர், இரண்டாம் சந்திரகுப்தர், விஷ்ணுகுப்தர். அப்போ நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது என்ன அப்படி சொல்றோம்னா ஓகே, சோ சந்திரகுப்தர் ஒன்னு, அதே மாதிரி அடுத்து பண்ணா சந்திரகுப்தர் ரெண்டு, முன்னாடி பாத்தீங்கன்னா நடுவுல யாரு? சமுத்திரகுப்தர் இருப்பார். ஓகே, இவரோட பையன் சமுத்திரகுப்தர், சமுத்திரகுப்தரோட பையன் சந்திரகுப்தர். அப்ப இந்த சந்திரகுப்தர் டூ தான் என்ன பண்றாருன்னா தாத்தாவோட நினைவா ஒரு ஓகே என்ன பண்றாரு, ஓகே ஒரு இது வைக்கிறாரு, ஓகே ஒரு இரும்புத்தூண் கல்வெட்டை செதுக்குறாரு. யாரு? இந்த சந்திரகுப்தர் டூ. ஆனா இந்த இரும்புத்தூண் கல்வெட்டுல யாரோட பெருமை இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா சந்திரகுப்தர் ஒன். புரியுதுங்களா? ஓகே, மெஹ்ரோலில் குதுமினார் வளாகத்தில் உள்ள துருப்பிடிக்காத இரும்பு தூணை அமைத்தவர். அப்ப அமைத்தவர்னா யாரு? அந்த இரும்பு தூணை அமைச்சது யார் அப்படின்னு சொல்லிட்டு பண்ணா இரண்டாம் சந்திரகுப்தர். ஆனா அந்த இரும்பு தூண்ல யாருடைய குறிப்புகள் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா முதலாம் சந்திரகுப்தர். தெளிவா புரிஞ்சுக்கணும், ரெண்டு பேரும் இதுல வரலாம். புரியுதுங்களாப்பா? எஸ். இன்னைக்கான கடைசி கேள்விப்பா, சமுத்திரகுப்தரை இந்திய நெப்போலியன் என்று விவரித்த வரலாற்று ஆசிரியர் யார்? ஓகே, இன்னைக்கான கடைசி கேள்விப்பா. ஓகே, இந்த கேள்வியோட இன்னைக்கான செஷன் நம்ம வந்து முடிச்சுக்கலாம். ஸோ மீதி இருக்கக்கூடிய கேள்விகள் ஓகே ஸோ நீங்க வந்து போடுங்க. ஓகே, நம்மளோட டெலகிராம்ல மறக்காம ஜாயின் பண்ணிக்கோங்க. நான் டெலகிராமோட ஐடி நான் வந்து கொடுத்துருக்கேன், சரிங்களா? மறக்காம ஜாயின் பண்ணிக்கோங்க. ஸோ கடைசி கேள்வி பார்த்தீங்கன்னா வி எஸ் ஸ்மித், இவர் தான் பார்த்தீங்கன்னா சமுத்திரகுப்தரை இந்திய நெப்போலியன் அப்படின்னு சொன்னது பார்த்தீங்கன்னா இவர் தான், சரிங்களா? எஸ்பா. ஸோ இப்போ நீங்க பாக்குற மாதிரியே பார்த்தீங்கன்னா இதோட பயங்கரமா பார்த்தீங்கன்னா நம்ம என்ன பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்னா ரெகுலரா பார்த்தீங்கன்னா உங்களுக்கான பெய்ட் கிளாஸஸ் அப்படின்றத நம்ம வந்து கொடுத்துட்டு இருக்கோம். இன்னைக்கு ரெண்டு மணிக்கு பெய்ட் கிளாஸஸ் இருக்காதுப்பா, இன்னைக்கு ஒரு நாள் மட்டும். ஏன்னா ஓகே மதியம் பார்த்தீங்கன்னா ஓகே லஞ்சுக்கு வந்து எல்லாமே வெளியில போறதால பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ஒரு நாள் மட்டும் பார்த்தீங்கன்னா ஓகே பெய்ட் கிளாஸ் இருக்காது. இன்னைக்கான கிளாஸ் வந்து நான் வந்து ரீஷெடியூல் பண்ணி உங்களுக்கு வந்து நாளைக்கு வந்து நான் எடுத்து கொடுத்துறேன். ஸோ நம்மளோட பெய்ட் கிளாஸ் மாணவர்கள் யாராவது இந்த வீடியோ பாக்குறீங்க அப்படின்னா நம்மளோட நண்பர்கள்ட்ட ஷேர் பண்றேங்க. அதே மாதிரி நம்மளோட குரூப்லயும் நான் வந்து போட்டுறேன், சரிங்களா? அதனால தான் சொல்றேன் டெலிகிராம் குரூப்ல ஜாயின் பண்ணிக்கோங்கன்னு சொல்றேன். ஏன்னா எந்த ஒரு இன்ஃபர்மேஷன் இருந்தாலுமே நான் வந்து அந்த குரூப்ல தான் கொடுப்பேன். ஸோ மறக்காம ஓகே ஸோ நீங்க வந்து தெரிஞ்சுக்கோங்க. சரிங்களா? இன்னைக்கு ரெண்டு மணிக்கு மட்டும் வகுப்புகள், இன்னைக்கு ஒரு நாள் மட்டும் கிடையாது. சரிங்களா? ஸோ அந்த அதிகாரம் அப்படின்ற பேட்ச் தான் இப்போதைக்கு அட்மிஷன் போயிட்டு இருக்குப்பா. ஸோ இது பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து ரெண்டாயிரத்தி நூத்தி தொண்ணூத்தொம்பது ரூபாய்க்கு வந்து இருக்கு. ஸோ என்னோட offer code Y eight three six. Okay, offer code use பண்றப்ப இருபத்தி ரெண்டு சதவீதம் அப்படின்றது உங்களுக்கு வந்து ஆஃபர் கிடைக்குது. ஸோ கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி நூத்தி நாற்பத்தி நாலு ரூபாய்க்கு உங்களால் இந்த பேட்ச் வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்க முடியும். ஒய் எயிட் த்ரீ சிக்ஸ் அப்படின்றது என்னோட கோட். சரிங்களா? எஸ் மக்களே, ஸோ கண்டிப்பாக இந்த செஷன் வந்து எல்லாருக்குமே பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இந்த செஷன் எப்படி இருந்துச்சுன்றதை மறக்காம கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. நம்ம நாளைக்கு இன்னொரு புது டாபிக்ல உங்களை வந்து மீட் பண்றேன். சரிங்களா? Thank you all, thank you so much. நன்றிகள். இந்த வீடியோவில் இணைந்திருந்த அனைத்து நல்ல உள்ளவங்களுக்கும் ஒரு மிகப்பெரிய நன்றிகள். ஸோ மறக்காம ஓகே நம்மளோட Adda twenty four seven mobile ஆப்பை டவுன்லோட் பண்ணிக்கோங்க. ஓகே, யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களோட பர்பஸ்க்காக வீடியோ போடுறதுக்காக தான் நாங்கள் எல்லாமே இருக்கோம். ஸோ ரெகுலராக ஃபாலோ பண்ணிக்கோங்க. சரிங்களா? Thank you all.